நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம தளபதி விஜயோட ஐம்பதாவது பிறந்த நாள். அவருக்கு முதல்ல நம்ம வாழ்த்து சொல்லிடுவோம். இன்னும் நூறு வயதை கடந்து அவர் பல சாதனைகளை படைக்க, அரசியலிலும் சரி சினிமாவிலும் சரி நிறைய சாதனைகளை படைக்க நம்ம அவருக்கு வாழ்த்துவோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஐம்பதாவது வயது என்பது ஒரு முக்கியமான காலகட்டம். ஏன்னா ஐம்பது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையின் அனுபவங்களை வைத்து கொண்டு மீதமுள்ள, அதாவது ஐம்பதுக்கு மேற்பட்ட வயதை வந்து கடப்பார்கள் அப்படின்னு பொதுவாக சொல்லப்படுறது உண்டு. அந்த வகையில் வந்து இது வந்து விஜய்க்கு ஐம்பதாவது பிறந்த நாள். மற்ற பிறந்த நாளுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற பிறந்த நாள்களில் அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு அவர் அடுத்த இடம் என்ன படம் பண்ண போறாரு, அதில் என்னவா நடிக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் பெரும்பாலும் நம்ம பேசுவோம். ஆனால் இந்த பிறந்தநாள் அவர் ஒரு அரசியல் கட்சியின் தலைவராகவும் கொண்டாடுகிறார் அப்படிங்கிறது தான் இந்த பிறந்தநாளோட முக்கியத்துவம். அவர் ஏற்கனவே வந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் சாவில் நிறைய பேர் இறந்துட்டதுனால அவர் இந்த பிறந்தநாளை கொண்டாட கொண்டாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் நம்ம கொண்டாட போகிறதில்ல, அவருக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். விஜய் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இப்போது வந்து ஒரு அரசியல் கட்சியின் தலைவர். அப்போ அவருக்கு இனி வருங்காலங்களில் சினிமாவை தவிர்த்து மிகப்பெரிய பொறுப்புகள் காத்துட்டு இருக்கு. ஏற்கனவே விஜய் வந்து அரசியல் கட் அரசியலில் வருவதற்கான முயற்சிகளை கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு முன்பே தொடங்கிட்டார். அவர் எப்பொழுது மாவட்டம் தோறும் நலத்திட்ட உதவிகள் வழங்க ஆரம்பித்தாரோ அப்பவே விஜயகாந்த் பாணியில் அவர் அரசியலுக்கான ஸ்டெப்ஸை வந்து நகர்த்த ஆரம்பித்தார். இடையில அவங்க அப்பா கொஞ்சம் குழப்பி விட்டாரு. அவர் தான் தலைவர், நான் கட்சியை பண்ணுறேன்னொன்னே இவர் நினைச்சாரு, சரி அப்பா கட்சிக்குள்ளே இருந்தால் சரிப்பட்டு வராது, முதல்ல வாரிசு அரசியல்னு முதலே விமர்சனம் வரும், அப்பாவும் அரசியலுக்கு சரியான நபர் கிடையாதுங்க உணர்ந்து தான் அவர் வந்து அப்பாவை கொஞ்சம் காலமாக ஒதுக்கி வச்சிருந்தார். இப்போ ரொம்ப ஸ்ட்ரைக்டாக வந்து அவர் கட்சியில் வந்து ரொம்ப தீர்மானமாக இருக்கிறாரு. இவருடைய அந்த அரசியல் பயணத்தின் முதல் கட்டமாக என்ன பண்ணாரு, அன்னதானம் நடத்தினாரு, புக்கு ஏழை ஏழை எளிய மக்களுக்கு புக்கு கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு. அது வரைக்கும் சரி. அப்புறம் வந்து ப்ளஸ் டூ டென்த்தில் மார்க் எடுத்தவங்களுக்கு பரிசு கொடுத்து விருது கொடுத்து எல்லாம் கொடுத்தாரு. இது எல்லாமே நற் நற்பணிகள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து எல்லாமே நற்பணிகள் தான். இப்போ முதல் தடவையாக அரசியல் களத்தில் தன்னுடைய முதல் காயை நகர்த்தி வச்சிருக்காரு. அது என்ன காயினா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் ஐம்பது பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. அதை மிக கடுமையாக கண்டிச்சு, அதாவது தமிழக அரசுடைய அலட்சியத்தினால தான் இந்த இந்த பேரழிவு நடந்ததுங்கிறத மிக துணிச்சலாக மற்ற நடிகர்கள் கூட நேம்புலாமல் பூசியிருந்தா கூட இவர் ரொம்ப துணிச்சலாக வந்து அந்த விஷயத்தை அணுகி இருந்தார். அது மட்டும் இல்லாமல் நேரடியாக அந்த இடத்துக்கே போய் ஆஸ்பத்திரியில் உள்ளவங்களை சந்தித்து ஆறுதல் கூறிட்டு வந்திருக்காரு.
அவர் நிதி உதவியாக என்ன பண்ணார் என்பதை பற்றி இன்னும் அறிவிக்கலை, அறிவிக்கலாம். இது வந்து அவருடைய அரசியலின் முதல் படி. ஸோ இது வரைக்கும் அவர் கடந்து வந்தது எல்லாமே நற்பணிகள் தான், உதவி, நற்பணிகள், சமூக பணிகள். ஆனால் இனி அவர் முன்னெடுக்க வேண்டியது என்னன்னா கொள்கை ரீதியான அறிவிப்புகள். அவருக்கு காவிரி பிரச்சனையில என்ன கருத்து இருக்குது, அப்புறம் மொழி பிரச்சனையில என்ன கருத்து இருக்குது, இன பிரச்சனையில என்ன கருத்து இருக்குது, சாராய கொள்கையில என்ன என்ன கருத்து இருக்குது, அதாவது மதுவிலக்கில் என்ன கருத்து இருக்குது, இப்படி முக்கியமான விஷயங்கள்ல தன்னுடைய கருத்தை அவர் முன்வைக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. குறிப்பா இப்போ வந்து காவிரி பிரச்சனை இன்னும் தீரல, மொழி பிரச்சனை தீரல, வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் ஒரு பக்கம் உள்ள வந்துகிட்டு இருக்கு. இந்த நேரங்கள்ல அவருடைய கொள்கை ரீதியான அவருடைய நிலைப்பாடு என்ன? இப்போ கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாருன்னா அவர் ஒரு தெளிவான கொள்கை நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறார். என்னுடைய பார்வை இது, அவரு மனித நேயம் தான் என்னுடைய கொள்கை நிலைப்பாடு, ஆஹ் இந்திய திணிப்பு இந்தி திணிப்பு கூடாது, காவிரி நமக்கு நமக்கும் சொந்தம் அப்படின்னு அவர் தன்னுடைய நிலைப்பாடுகளை அறிவிச்சிருக்காரு. விஜய் இதுவரைக்கும் அந்த மாதிரியான கொள்கை ரீதியான தன்னுடைய பாதை ரீதியான எந்த நிலைப்பாட்டையும் இதுவரைக்கும் அறிவிக்கல. இனிமேல் இந்த ஐம்பதாவது பிறந்த நாளிலிருந்து தனது அடுத்த ரவுண்டு செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்கிற இந்த நேரத்தில் அவர் தன்னுடைய கொள்கை முடிவுகளை அறிவிக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அவர் என்னுடைய கட்சியினுடைய கொள்கை திட்டங்களை இன்னும் வகுக்கலைன்னு சொல்றாரு. ஆனால் எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தொடங்கப்படும் போதே கொள்கைகளை அறிவித்து தான் தொடங்க வேண்டும் என்பதுதான் உலக நியதி. ஆனால் அவர் அப்படி செய்யலை. ஆனால் விரைவில் அறிவிப்புன்னு சொல்லியிருக்காரு. நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து சமீப காலமாக என்ன பண்றோம்னா சீமானும் அவரும் வந்து கூட்டணி வைக்க போறதா பேசிக்கிறாங்க. அது பற்றிய செய்திகள் வருது, அது அது பற்றி அணுகுமுறையான செய்திகள் வருது. ஏன்னா சீமானே பல பேட்டியில விஜயை ரொம்ப எல்லாரையும் திட்டுறவர், விஜய் ரொம்ப பாராட்டிக்கிட்டு இருக்காரு, விஜய் தான் வரணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இவர் நானும் முதல்வராவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆக இவங்க ரெண்டு பேருக்கும் ரீதியான கொள்கை ரீதியான உடன்பாடு என்ன? விஜய் சீமானுடைய கொள்கைகளை, அவருடைய தத்துவங்களை, அவருடைய அவருடைய நடவடிக்கைகளை விஜய் ஒத்துக்கிட்டாருன்னா விஜய் நிச்சயமா ஒரு தமிழ் இன தலைவராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற என்னன்னா சீமான் கிட்ட ஒரு நெட்வொர்க் இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா நிர்வாக ரீதியான ஒரு நெட்வொர்க் சீமான்கிட்ட இருக்கு. ஆனா விஜய் கிட்ட ரசிகர் மன்றம் இருக்கு, ரசிகர்கள் இருக்காங்க, ஆள் பலம் இருக்கே தவிர நெட்வொர்க் இல்லை. விஜய் என்ன நினைக்கிறாரு, சீமான் கிட்ட இருக்கிற நெட்வொர்க்கை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. சீமான் என்ன நினைக்கிறாரு, விஜய் கிட்ட இருக்கிற ஆள் பலத்தை, ரசிகர்கள் பலத்தை, ஆதரவு பலத்தை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளும் இப்ப ஏற்பட்டிருக்கிற உறவு என்பது கொள்கை ரீதியிலான உறவு அல்ல, பரஸ்பரம் உதவி கொள்கிற உறவு. இதுவுமே கடைசி நேரத்தில் வரைக்கும் இருக்குமா அல்லது மாறுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இது நாளைக்கு அரசியல் நிலைப்பாடுகள் எப்படி வேணாலும் மாறலாம். ஒருவேளை வந்து விஜயும் சீமானும் சேர்ந்து கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைச்சால் கூட யார் முதல்வர் அப்படிங்கிற பிரச்சனை அன்னைக்கு வரலாம். ஆனாலும் இன்றைக்கு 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 பிறந்த நாளை கொண்டாடுற விஜய்க்கு நாம் வை முன்வைக்கிற கோரிக்கை என்னன்னா, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், நடிகர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் இதற்கு முன்னாடி ஆரம்பித்த பல நடிகர்கள் தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அவங்க சினிமாவில் இருந்து ரிட்டையர்ட் ஆன பிறகுதான் அவங்க அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க. சில பேருக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை. இந்த ரீ இந்த இட இந்த நேரத்தில் சினிமாவிலையும் நம்பர் ஒன் இடத்துல இருந்துக்கிட்டு நல்ல கோடிக்கணக்கில் சம்பளமும் வாங்கிட்டு அதையெல்லாம் திறந்துவிட்டு நீங்கள் அரசியலுக்கு வர்றது உண்மையிலேயே ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் உங்கள் கொள்கை என்ன, உங்கள் கோட்பாடு என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய நேரம் இது. விரைவிலேயே உங்கள் கட்சி மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்துங்க. திருநெல்வேலியோ மதுரையிலோ எங்கே வேணாலும் நடத்துங்க. அந்த மாநாட்டில் உங்கள் கொள்கைகளை பிரகடனப்படுத்துங்க. அப்பொழுதுதான் உங்களோட அரசியல் எப்படி முன்னெடுக்கப்படுகிறது, நீங்கள் எந்த மாதிரியான அரசியலை தேர்வு பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அதன் பிறகுதான் உங்களுடைய மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது முடிவாகும். இல்லை எதுவுமே இல்லை, சினிமாவுக்கு ஒரு ரெண்டு மாதம் கால் சீட்டு கொடுக்குற மாதிரி அரசியலுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் கால் சீட்டு கொடுத்தோம், சரி அரசியலுக்கு வந்தோம், மோதி பார்ப்போம். கிடை ஏற்கனவே நீங்கள் அப்படி தான் பொது மேடையில் சொல்லி பார்த்துருக்கேன். நம்ம வந்து ஒரு விஷயத்த முடியுமோ முடியாதோ செஞ்சு பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் பேசுனீங்க. அது மாதிரி இல்லாமல் அரசியலில் இறங்கிட்டா லாபமோ நட்டமோ துயரமோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை சந்திச்சு தான் ஆகணும். ஜெயிலுக்கு போக வேண்டியது வரலாம், லத்தி அடி வாங்க வேண்டியது வரலாம், எதை வேணாலும் சந்திக்கிற துணிச்சலோட நீங்கள் அரசியலில் இறங்குங்க. ரெண்டு மாதம் சினிமா கால் சீட்டு கொடுக்குற மாதிரி ரெண்டு வருஷம் அரசியலுக்கு கால் சீட்டு கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்த அரசியல் சினிமா நடிகர்கள்லாம் தோற்று போயிட்டாங்க. அதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் வந்து சிரஞ்சீவி. அவர் அப்படிதான் பவர்ஃபுல்லான மக்கள் சக்தியில் இருக்கும்போது, நான் பெரிய சினிமாவிலையும் நம்பர் ஒன்னாக இருக்கும்போது அரசியலுக்கு வந்தார். அவரால் ஜெயிக்க முடியலை, திரும்பவும் சினிமாவுக்கே வந்துட்டார். இதை நீங்கள் மனசில் வச்சுட்டு உங்கள் கொள்கைகளை அறிவித்து இந்த பிறந்த நாளிலிருந்தே உங்களுடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை, வழிநடத்தல்களை அறிவித்து விட்டு அரசியலுக்கு வந்தால் நிச்சயம் உங்களுக்கு ஒரு அரசியலில் மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது. நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். அத்தோடு விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்தும் சொல்லுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.